அவனுக்கு பனிஷ்மெண்ட். முதல்ல அவன் தனி ப்ரேயர் அப்படின்னோடனே ஒருத்தன் நின்னான். டீச்சர் எனக்கு ப்ரேயர் வந்து என்ன பண்ணணும்னே தெரியாது, அதுக்கு தான் நான் ப்ரேயருக்கு வரணும்னு சொல்றது, கண்டுபிடி என்ன பண்ற பண்ணு, நான் வேணா சொல்றேன் அப்படின்னு இறை வணக்கம், நான் இறை வணக்கம் நான் பாடுறேன் ஃபர்ஸ்ட். அடுத்து நீ நான் திருக்குறள் சொல்லியா, திருக்குறள் அப்படின்னு ஆயிட்டான். சரி ஓகே, அவன் தெரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், நீ இன்னைக்கு ஒருத்தன் யார் லீடரா நிற்கிறியோ நாளைக்கு வேற ஒருத்தன் தான் நிற்கணும். அவனுங்க கரெக்டா என்ன யோசிச்சேன், டேய் எச்எம் வந்தா தனியா ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்களா, அதனால நம்ம இது ஒழுங்கா நம்ம என்ன பண்ணிடலாம், ப்ரேயருக்கே வந்து நின்னுடலாம் அப்படின்னு வந்துட்டான். அது மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க டீச்சர்ஸ், மேடம் இந்த ஹையர் செகண்டரி மேல எங்க டூ வீலர் விட்டாலும் எந்த சார் பிடிக்கலையோ அவங்க பாக்ஸை உடைச்சிடுறது, ஏதாவது ஒன்று பண்ணிடுறான் அப்படின்னு. இது என்ன பண்ணலாம்னு ஒரு நிறைய யோசிச்சோம். சரி அது வட்டம் போடலாமா, இவனை உள்ள போக விடாம பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சோம். அப்போ எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் எவனும் அங்கே உட்காந்து டக்குன்னு போனேன். டக்குன்னு போனோடனே அவங்க ஒருத்தன் உட்காந்தான் அந்த டூ வீலர் மேலே. என்னடா பண்ற அப்படின்னு கேட்டேன். டீச்சர் சும்மா கண்ணாடி பார்க்குறேன் சார். ஓ சூப்பர். மறுநாள் ப்ரேயரில் போய் சொன்னேன், எல்லா குழந்தைங்குமே வளர்ற பசங்களாம் கண்ணாடி பார்க்கணும்னு ஆசை இருக்கும், அதனால தான் நீ வந்து டூ வீலரில் உட்கார, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கண்ணாடி ஆஃபீஸ் ரூம் இதில் மாட்டிடுவோம், அங்கே அதில் சீப்பு வச்சிருவேன், நீ அங்கே வந்து கண்ணாடி பார்த்துக்கிறோம், யாரும் நம்ம டூ வீலரில் உட்காரக்கூடாது. இது என்ன ஆச்சு அப்படின்னா, மறுநாள் வந்து கேர்ள்ஸ் கேட்குறாங்க, மேடம் பாய்ஸ் மட்டும் வைக்கிறீங்களே, நாங்கள் கண்ணாடி பார்க்கக்கூடாது. ரெண்டு இடத்துல கண்ணாடி வச்சிருக்கோம் எங்கள் ஸ்கூலில். இப்போ பசங்க வந்து அதை தான் பார்க்குறாங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. இது எல்லாமே நான் வெற்றி கொடியில் கண்டினியூஸாக ஆர்டிகல் எழுதுவேன், இது எல்லாமே எழுதியிருக்கேன், நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்தது. இன்னொரு ஒரு ப்ராப்ளம் வந்து, அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பையன் வந்து கோவம் வந்தால் பையனை பக்கத்தில் இருக்கிறவனை அடிக்கிறான். இது சின்ன குழந்தைலேருந்து எல்லாருமே இருக்கும். உடனே நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பை, அது அதாவது கடையில் விற்கிறத வச்சா இவன் வந்து மூஞ்சில தட்டி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் நம்ம வரும். அதனால ஒரு சின்ன ஒரு நானே ஒன்று வந்து நம்ம சாதாரணமாக இந்த சோஃபா கவர்லாம் இருக்கு, அதை வச்சு ஒரு அதில் பஞ்செல்லாம் போட்டு அதில் ஒரு மண்ணையும் கொட்டி ஆஃபீஸ் ரூம் வெளியில் மாட்டிட்டேன். எவன்லாம் கோவம் வருதோ வந்து ரெண்டு குத்து குத்திருப்பான். நீ என்ன விட யார் வேணாலும் நினச்சி ஒரு குத்து குத்து. நீங்க கேட்டு பாருங்க, எங்கள் டீச்சர் கூட வந்திருக்காங்க. முதல்ல ஆரம்பத்தில் டெய்லி பிச்சுக்கிச்சு. அப்படின்னா அவன் எவ்வளோ கோவத்தில் அடிச்சிருப்பான் பாருங்க. டெய்லி ஒரு பிச்சுருவான். இதில் வேற என்ன ஜோக்குன்னா, டீச்சர்ஸ் போறாங்களே ரெண்டு குத்து குத்திட்டு போறாங்க. சாருங்களே மேடம் இது நல்லா இருக்கு மேடம், நான் எங்களுக்கு கூட குத்தணும் இருக்கு மேடம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நான் நம்ம வீட்டில் தான் போய் குத்திக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கேர்ள்ஸ் வந்து கேட்குறாங்க, டீச்சர் என்ன டீச்சர் பாய்ஸ் மட்டும் வைக்கிறீங்க, உங்களுக்கும் ஒன்று வைக்கிறோமா அப்படின்னு வச்சிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து என்ன ஒரே ஒரு விஷயம் தெரியுங்களா, எல்லா பையனுமே எந்த பையனுமே என் மேல கோவப்பட்டது இல்லை. எது நம்ம பண்ணாலும் என்னன்னா, அந்த குழந்தைய குழந்தையா தான் நம்ம நினைக்கிறோம். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவன் நிலையில இருந்து யோசிக்கணும். சார் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். என்ன சொன்னார்னா, எவெல்லாம் ப்ராப்ளமேட்டிக்கோ அவனுக்குலாம் வேற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நிச்சயமா என்னோட சாரதா டீச்சர் நாட்குறிப்பு என்ற புத்தகத்திலையுமே அவர் சொன்ன ஒரு விஷயத்தை எழுதியிருக்கேன். தெரிஞ்சா பார்க்காம எழுது, தெரியலனா பார்த்து எழுது. அது ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன், என்னோட புத்தகம்ல இருக்கு. சார் சொன்னதும் ரொம்ப நல்ல பாயிண்ட். நம்ம வந்து மாத்தி யோசி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டுமே இந்த மோட்டிவேஷனாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நேர்மறை சிந்தனையும் உண்டாக்கும். நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து மாற்றிருக்கோம். என்ன அப்படின்னா, மன்னிப்பு கேட்குற பழக்கம், இது மட்டும் சொல்லிடுறேன் சார். மன்னிப்பு கேட்குற பழக்கத்தை மாணவர்கள் மத்தியில் உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இவனுக்கு மன்னிப்பு கேட்கவே மாட்டான், என்ன தப்பு பண்ணா அப்படிதான் செய்வேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு சார் கேட்க அது யாருன்னா ஹையர் செகண்டரி பையன். ஒரு நாள் நான் என்ன பண்ணேன், ப்ரேயர்ல ஒரு பையனை வந்து முன்னாள் நான் சொன்னேன், ஏன்டா நீ இப்படி பண்ற அப்படின்னு ஒரு மீட்டிங்ல கூப்பிட்டு சொன்னேன். அதுக்காக என்ன ஒரு கேள்வி கேட்டான், பிரியராஜன் ஒரு பையன், டீச்சர் நீங்க எல்லாமே பாசிட்டிவா சொல்றீங்களே, எல்லா இடத்துலயும் என்னை கூப்பிட்டு கேட்குறீங்களே ரைட்டான்னு கேட்டான். ஆக்சுவலா ரைட்டு தான், ஏன் இப்படி பண்றேன்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனா நான் என்ன பண்ணேன், இது ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறேன். மறுநாள் காலையில ப்ரேயர்ல இன்னைக்கு நம்ம வந்து மன்னிப்பு கேட்கும் நாள் வைக்கிறோம், நம்ம தகவல் பலகைகள் எழுத போறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். பிரியராஜன் நீங்க வாப்பா, நீ சொன்ன பாயிண்ட்ல நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கினேன், எல்லா இடத்துலயும் உன்னை கூப்பிட்டு கேட்டது தப்பு தான், தப்பு கிடையாது, இருந்தாலும் நான் சொன்ன தப்பு தான், அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள யாரெல்லாம் மன்னிப்பு யாரு கேட்கணுமோ அந்த மன்னிப்பு வந்து நீ நேரடியா உங்க அப்பாவுக்கு என்ன கஷ்டம் கொடுத்துருப்ப, யாருக்கோ கொடுத்துருப்ப, அதெல்லாம் நீ வந்து டீச்சர் உங்க கிளாஸ் டீச்சர்ஸ் இல்லை எங்கிட்ட சொல்லலாம், ஷேர் பண்ணலாம். நம்ம வீடியோ எடுத்து ஸ்கூலுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதில் போடுவோம். இதுவே அந்த யூடியூப் சேனல் நீங்க ஒரு விஷயம் நினைக்கலாம், அந்த யூடியூப் சேனல்ல இருந்து பணம் வருமானு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே நான் என்ன பண்ணிருக்கேன், not monetised, இது வந்து பணப்பலன் ஏதும் இந்த சேனலால பெறப்படவில்லைன்னு சர்டிஃபிகேட் ஒவ்வொரு வீடியோவுக்கும் முன்னாடி போடுவேன். அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணும், அது எங்களுக்கு பணம் வேணாம்னு சொல்லியாச்சு. அது யார் யூஸ் பண்ணாலும் அந்த சேனல்ல இருந்து எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் பணம் வராது. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அது வந்து போடுறோம் அப்படின்னோடனே நிறைய குட்டி குழந்தைங்களாம் சொல்லுது, டீச்சர் நான் எங்க அப்பா ஒரு நாள் பயங்கரமா திட்டிட்டு டீச்சர், அவர்கிட்ட நான் மானசீகமா மன்னிப்பு கேட்கிறேன். இந்த விஷயங்கள், எந்த விஷயத்தை நாம் செய்ய நினைக்கிறோமோ அதற்கு முதல் படியை நாம் எடுத்து வைக்க வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் தான், ஆனா மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
Thank you ma'am. நம்மளாம் வந்து ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு எதுக்கு போவோம்னு பார்த்து தெரியும். இப்போ மழை வரதுக்காக ஹெட்மாஸ்டர் ரூம் போகிறோம். ஸோ ஆனால் மேம் சொன்னதுக்கு அந்த நிறைய அப்ரோச்சஸ் வந்து என்ன மாதிரியான அப்ரோச் வந்துருக்காங்க, ஒரு ரோல் மாடலிங்காக நம்ம எல்லாம் உதாரணமாக இருந்தாங்க. Thank you ma'am, thank you for sharing.